இத்தனை வருஷமா நீட்டுல எப்படியெல்லாம் நாட்டை ஏமாத்தி இருக்காங்கன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. கேட்டா அப்படியே வந்து பம்பு வாங்க, நாங்களா ஐயோ நேர்மையா நடத்துறோம், உண்மையிலே படிக்கிற மக்களுக்காக அந்த மாணவர்களுக்காக நாங்க வந்து கஷ்டப்பட்டு இதையெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம், எங்களை போய் குத்தம் சொல்றீங்களேன்ட்டு. அதாவது கிட்டத்தட்ட 23 லட்சம் பேர் இப்ப இந்த வருஷம் 2024க்கான என்ட்ரன்ஸ் எழுதியிருக்காங்க. 23 லட்சம் பேர்ல 650 மார்க் எடுத்தவங்க, 650 மார்க்குக்கு மேல எடுத்தவங்க அவுட் ஆஃப் 720க்கு கிட்டத்தட்ட 30,000 பேர். அந்த 30,000 பேர்ல ஒரு 2,700 பேரு ராஜஸ்தான் சிகார் மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த சிகார் மாவட்டத்துல மட்டும் அங்கேருந்து வந்தவங்க மட்டும் கிட்டத்தட்ட 4,200 பேரு 600 மார்க்குக்கு மேல எடுத்திருக்காங்க. 2000 சொச்சம் 650, 4000 சொச்சம் 600க்கு மேல அவுட் ஆஃப் 720க்கு மொத்தமா இருக்கிற அங்கேயாவது ஆல் ஓவர் இந்தியா பூரா எழுதுறாங்க இல்லைங்களா, அவங்க கம்பாரிசன்ல இருந்து இங்க பண்ணா என்டையரா டாக்டர் படிக்கிறவங்க பாதி பேர் இங்கே தான் போயிருக்காங்க. இந்த சென்ட்ரல்ல இருந்து எக்ஸாம் எழுதுறவங்க தான் கிளம்பி ஓடி இருக்காங்க. சின்னதா ஒரு விளக்கம், அதாவது இங்க நம்ம ஊர்ல அப்ளை பண்ணது வந்து 1,53,000 பேர், 58,000 பேர் நம்ம தமிழ்நாட்டுல. அங்கே போயிட்டு எழுதுனது 1,52,000 பேர். இப்ப இந்த மாவட்ட வாரியா அந்த இது வாரியா அந்த எந்தெந்த தேர்வு மையங்கள் வாரியா போட்டிருக்காங்க இல்ல, அதுல போட்டதுல தமிழ்நாட்டுல இருந்து எழுதுறவங்க மொத்தம் 1,53,000 பேருன்றாங்க. கிட்டத்தட்ட 763 பேரு இங்க வந்து எக்ஸாமே எழுதல, ஆனா எழுதி இருக்கதா அங்கே என்ட்ரன்ஸ்ல காமிக்குது, அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்ல காமிக்குது. இதைத்தான் சந்திரசூட் ஐயா கேட்டாரு, ஏன் கொடுக்க முடியாது, இவ இத்தனை நாள் இவங்க கொடுக்க முடியாது, பண்ண முடியாது, செய்ய முடியாது, இல்ல இப்ப புரியுதா ஏன் பண்ண முடியாது, ஏன் செய்ய, இப்ப கேட்பாங்க இல்ல, அது எப்படி இப்ப இந்த மாவட்டத்துல இருந்து இருக்கிறவங்க மட்டும் இவ்வளவு பேர் இவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, ஏன் அவங்கள கூப்பிட்டு ஒரு பேச்சுக்கு இப்ப அவங்கள கூப்பிட்டு வச்சு வேற எங்கேயும் வேணாம், அந்த ஸ்டேட்ல எழுதுறவங்களை கூப்பிட்டு வச்சு அதே ஸ்டேட்ல எழுத வைக்காம வேற ஏதாச்சும் ஒரு ஸ்டேட், ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க, இங்க வச்சு அவங்கள எழுத சொல்றான், அவ்வளவு பேர் எழுத சொல்றான். மார்க் எடுத்தவன் அதிகபட்சம் போனா ஒரு 5-10 மார்க் தானே டிஃபரன்ஸ்ல வரணும். இப்ப 650 மார்க் எடுத்திருந்தானா அவன் அதிகபட்சம் போனா 620 மார்க் 30 மார்க் போட்டு எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? அவங்களை எழுத சொல்லி அதை வந்து செலெக்ஷன் பண்ணோம்னா தெரிஞ்சு போயிடுச்சு. கரெக்ஷன் பண்றப்ப மார்க் வந்து வந்துருச்சுன்னா இல்லப்பா எல்லாருமே நல்லா தப்பா படிக்கிறாங்க, நம்ம தப்பா தப்பா நினைச்சிட்டோம், அந்த இடத்துக்கு போனாலே அறிவு நிறைய வந்துருதுப்பா, அவங்களெல்லாம் வந்து நம்ம தப்பா இந்த மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் நீங்க கேவலப்படுத்தாதீங்க சொல்லலாம்ல. இப்ப வெளியில வந்துருச்சு இவங்க எவ்வளவு துள்ளுமுழு பண்ணியிருக்காங்க, இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எவ்வளவு காலகோலம் பண்ணியிருக்கு, எப்படியெல்லாம் கல்லா கட்டியிருக்கு, எவ்வளவு பேரை இப்படி இழுத்து உள்ள விட்டுருக்காங்க, இந்த 5 வருஷத்துல எவ்வளவு பேர் இப்படி உள்ள போயிருக்காங்க, இவங்க எல்லாம் உண்மையில டாக்டரா இல்லையா? என்டையரா ஒரு நாட்டோட சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு நாட்டோட சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் இது வந்து ஒரு துறை, உயிர் துறை, ஆனா ஒரு துறை, இதை தாண்டி எவ்வளவோ பேர் இருக்கு, எவ்வளவோ எக்ஸாம்ஸ் இருக்கு. ஒட்டுமொத்த கவர்மெண்ட் சிஸ்டத்தையும் இருக்கிற பூரா தகுதியானவங்க இப்ப வந்தவன் இந்த 10 வருஷத்துல ஒவ்வொரு இடத்துலயும் சந்தேகமா இருக்கு. அப்ப இதுக்காக உசுரை கொடுத்து படிச்சவங்க, உண்மையிலே உழைச்சவங்க, நேர்மையா இருக்கணும்னு நினைச்சவங்க, அவங்க எல்லாம் கேன பயலுங்க தானே. அவங்கள பத்தியெல்லாம் உங்களுக்கு எந்த கவலை மசரும் கிடையாது இல்ல, ஒரு அக்கறை எதுவுமே கிடையாது. அப்ப அவன் வந்து லூசு அப்படித்தானே அவன். இதெல்லாம் கம்பேரிட்டி. அப்புறம் என்ன மயிருக்கு எக்ஸாம் நடத்திக்கிட்டு பேசாம அந்த விட்டு தொலைஞ்சிட்டு போயிடலாம்ல. இருக்கிற மட்டும் நாங்க எங்க மொத்தம் ஃபாலோ பண்ணி குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்க நாங்க படிக்க வைப்போம் டாக்டருக்கு சொல்லி அதையா சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல. இவ்வளவு பேர் இவ்வளவு தூரம் உழைச்சு எவ்வளவு 2 வருஷம் 3 வருஷம் காசை கொடுத்து கஷ்டப்பட்டு படிச்சு அந்த இதுக்கு கொடுக்குற காசையாவது கொண்டாந்து இங்க கொடுத்துருப்பாங்கல்ல. 40, அதான் அங்க போயிட்டு 10 லட்சம் செலவழிக்காத கூட ஒரு 10 லட்சம் 20 லட்சம் செலவழிச்சா இங்க ஆயிரம்னா ஈஸியா வேலையை முடிச்சு அவனே எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு? இதுக்கெல்லாம் இப்ப என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியலப்பா.